நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் செய்து பார்க்கலாம். இருமல். இருமல் சாதாரணமாக சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் வரக்கூடிய ஒரு தொற்று நோய். கண்ட குடிநீரை குடிப்பதாலும் குளிர்ந்த நீரை பருகுவதாலும் வரக்கூடியது இருமல். அடிக்கடி இருமல் வராமல் நாம் பாதுகாப்புடன் இருக்க வேண்டியது நமது கட்டாய கடமை. நமக்கு வந்த இருமலை போக்க பாட்டிக்கு தெரிந்த சில வைத்திய முறைகளை நான் உங்களுக்கு சொல்லியுள்ளேன். செய்து பார்த்து பலனை அடையுங்கள். நாட்டு மருந்து கடையில் அதிமதுர வேரை சிறிதளவு வாங்கி அதை எடுத்து நசுக்கி அரைப்புட்டி நீரில் போட்டு அரை மணி நேரம் கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ளுங்கள். இத்துடன் 100 கிராம் கற்கண்டை சேர்த்து மறுபடியும் அடுப்பில் வைத்து பாகுபோல் காய்ச்சுங்கள். இந்த பாகை ஒரு மணிக்கு ஒரு தரம் ஒரு தேக்கரண்டி கொடுத்தால் குழந்தைகளின் இருமல் குணமாகி சிரித்து விளையாடுவார்கள். மேலே சொன்ன பாகுடன் 10 கிராம் நவச்சாரத்தை சேர்த்து 3 மணி நேரத்திற்கு ஒரு முறை பெரியவர்களுக்கு கொடுக்க இருமல் பறந்துவிடும். சித்தரத்தையை கஷாயம் செய்து கொடுத்தாலும் இருமல் குணப்படும். சிறு துண்டை வாயில் அடக்கிக் கொள்வதாலும் இருமல் குறையும். நாய்த்துளசியின் சாறும் இருமலை போக்கிவிடும். மிளகுத்தூளும் பனை வெல்லமும் சம அளவில் கலந்து லேகியத்தை சுண்டைக்காய் அளவு சாப்பிட்டால் சூட்டு இருமல் தணிந்துவிடும். தானிக்காயின் தோலை பொடி செய்து வேளைக்கு 2 சிட்டிகை அளவு தேனில் குழைத்து தினசரி 3 தரம் சாப்பிட்டு வர இருமல் குணமாகிவிடும். இருமலுக்கு பாட்டியின் வைத்தியத்தை உங்களுக்கு சொல்லியுள்ளேன். செய்து பார்த்து நல்ல பலனை அடைய வேண்டும் என்று விரும்புகின்றேன். உங்கள் உடல்நலம் சிறக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.